அப்போவே வந்து இந்தியாவிலேயே எதிர்க்கட்சிகள் கூட என்னென்னலாம் சொன்னாங்கன்னா, இது false flag operation. False flag ஆப்ரேஷன்னா இந்திய ஏஜென்சிஸே இது போன்ற ஒரு தாக்குதலை தொடுத்து இந்திய மக்களையே கொன்றுவிட்டு பார் பார் பாகிஸ்தான் செய்து விட்டது பார் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீது போய் அட்டாக் பண்ணுறது. இது வந்து இதை வந்து கேவலம்னு சொல்கிறதா, இது என்னன்னு சொல்கிறது? இதை இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அறிவுஜீவிகளை இந்த கருத்தை முன்வைத்தனர். ஆர்ஏஎம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பண்ணியிருக்காங்களான்னு தெரியல எனக்கு. எளிமையாக புரியக்கூடிய விதத்தில் வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னு ஏன் இவ்வளவு சுற்றி இதெல்லாம் பண்ணணும்? முதல்ல இந்த மாதிரி ஒரு திட்டம் தேவையா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் விட்டுட்டாங்க. BBC தரப்பில் ரொம்ப தெளிவாகவே அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் பிபிசியிலிருந்து சிலர் வேலையை விட்டு போனதே அந்த காரணத்தினால தான். அப்போ தவறு செய்திருக்கிறார்கள் என்னும் காரணத்தினால பேசாமல் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடுவோம் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வரக்கூடும். Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. இது இன்றைய செய்தி அலசல். இன்றைக்கு பல சுவாரஸ்யமான செய்திகள் உள்ளன. அவற்றையெல்லாம் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்கு, Pahalgam attack case, N I A files charge sheet, name seven accused including Lashkar-e-Toiba and T R F, the Resistance Front, அதுதான் டிஆர்எஃப் என்று குறிப்பிடப்படுகிறது. இது வந்து பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் பலர் காஷ்மீரில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நிகழ்வை தொடர்ந்து நமக்கு என்ன நடந்ததுன்னா, சில மாதங்களில் இந்தியா பாகிஸ்தான் மீது ஒரு பெரும் தாக்குதலை நிகழ்த்தியது. பதிலுக்கு பாகிஸ்தானும் இந்தியா மீது தாக்குதலை நிகழ்த்தியது. Operation Sindoor என்று மே மாதத்தில் நடந்ததை நாம் பார்த்தோம். சில மாதங்களுக்கு முன்னால் நடந்த விஷயம்தான் அது. அது குறித்து ஒரு ஏழு பேர் மீது வழக்கை தொடுத்திருக்கிறது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அது அது பற்றின விவரங்கள் எல்லாவற்றையும் பார்ப்போம். National Investigation Agency has exposed Pakistan's involvement in the April twenty second Pahalgam militant attack by filing a charge sheet against seven accused, including four Pakistanis and also the Pakistan-based militant outfit Lashkar-e-Toiba and its offshoot the Resistance Front. So இதுதான் வந்து இங்கே முக்கியமானது. அப்போவே வந்து இந்தியாவிலேயே எதிர்க்கட்சிகள் கூட என்னென்னலாம் சொன்னாங்கன்னா, இது false flag operation. False flag ஆப்ரேஷன்னா இந்திய ஏஜென்சிஸே இது போன்ற ஒரு தாக்குதலை தொடுத்து இந்திய மக்களையே கொன்றுவிட்டு பார் பார் பாகிஸ்தான் செய்து விட்டது பார் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீது போய் அட்டாக் பண்ணுறது. இது வந்து இதை வந்து கேவலம்னு சொல்கிறதா, இது என்னன்னு சொல்கிறது? இதை இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அறிவுஜீவிகளை இந்த கருத்தை முன்வைத்தனர். அடுத்தது, இந்தியா பாகிஸ்தான் மீது ஒரு ஆயுத தாக்குதலை நடத்தியது. அப்போ உடனே அதற்கு என்ன பேசப்பட்டது என்றால், நீங்கள் வந்து என்ன எவிடன்ஸ் இருக்குது? இதற்கு முன்னாடியெல்லாம் கூட நீங்கள் எவிடன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ எந்த எவிடன்ஸுமே கொடுக்காம நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் என்ன செய்வது? நாங்கள் பதில் தாக்குதல் தான் நடத்துவோம் என்று பாகிஸ்தான் தரப்பு சொன்னார்கள். அதற்கு இந்திய தரப்பு, இதுக்கு முன்னாடி தாக்குதல்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்த எவிடன்ஸை வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்க? அதை தூக்கி எரிஞ்சிட்டு நீங்கள் மாட்டுக்க செய்யறதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அதனால நாங்கள் இனிமேல் உங்களிடம் இதையெல்லாம் இதாங்க எவிடன்ஸு ஐயா வச்சுக்கங்க, நீங்கள் பார்த்து ஏதாவது செய்யுங்க என்பதெல்லாம் நாங்கள் செய்ய போவதில்லை. எங்களுடைய நாட்டின் மீது எந்த தீவிரவாத நிகழ்வுகள் நடந்தாலும் அது நீங்கள் தான் செய்திருக்கிறீர்கள் என்ற கருத்து எங்களுக்கு தெரிந்துவிட்டால் அதை எங்கள் நாட்டின் மீது நிகழ்த்தப்படும் போராக பார்த்து அதற்கு வலுவான பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியாக இறங்கி அடிக்க ஆரம்பித்ததற்கு பிறகுதான் மாற்றம் என்பது கொஞ்சம் வரப்போகிறது. இந்த மீதியை பார்ப்போம். ஓகே, இந்த சார்ஜ் ஷீட் வந்து நமக்கு விரைவில் தகவல் கிடைச்சிரும். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பக்கம் இந்த சார்ஜ் ஷீட். இது வந்து NIA ஸ்பெஷல் கோர்ட் ஜம்முவில் இதை அவங்க தாக்கல் செய்திருக்காங்க. இதில் சில டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ரொம்ப குவிக்காக சொல்லிடுவோம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பைசாரன் பள்ளத்தாக்கில் பஹல்காம்ங்கிற இடத்துல இருபத்தைந்து சுற்றுலா பயணிகள், இது வந்து இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அவர்கள் மதம் என்ன என்று கேட்கப்பட்டு பெரும்பாலும் இந்துக்களாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஒரே ஒரு கிறிஸ்தவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஒரே ஒரு லோக்கல் போனி, அந்த குதிரைகள் ஒரு மட்ட கழுதை ரகத்தில் உங்களை ஏற்றிக்கொண்டு செல்வார்கள் அல்லவா, குதிரை பராமரிப்பாளர் ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த இருபத்தஞ்சு பேர்ல இருபத்தி மூன்று பேர் இந்துக்கள், ஆண்கள். அது குறிவைத்து கொல்லப்பட்டனர். பெண்களை அவர்கள் கொல்லவில்லை. போய் மோடியிடம் சொல் என்று சொல்லிவிட்டு ஒரு பெண்ணின் கணவரை அவர்கள் கொன்றார்கள். ஓகே, இதுல வந்து மூன்று பாகிஸ்தானி மிலிட்டன்ஸ் அதுல பங்கெடுத்திருந்தாங்க. அது பற்றின தகவல்கள்லாம் நமக்கு கிடைத்தது. சுலேமான் ஷா எனப்படும் ஃபைசல், ஹபீப் தாஹிர் எனப்படும் ஜிப்ரான், ஹம்சா ஆப்கானி, இந்த மூன்று பேரும் பலவேறு ஐ விட்னஸஸ், சஸ்பெக்ட்ஸ் எல்லாரையும் பார்த்து பலவேறு போட்டோக்களை எல்லாம் வீடியோக்களை எல்லாம் அனலைஸ் செய்து இந்த மூவரையும் ஜூலை இருபத்தெட்டு அன்று உடனே அடுத்து அது நம்முடைய அறிவுஜீவிகள் கேட்டார்கள், கொன்றவர்களை ஏன் இன்னும் பிடிக்கவில்லை அப்படின்னு. இது வந்து இதற்குள்ள இந்தியா இது இந்த நிகழ்ச்சி நடந்தது ஏப்ரல்ல. மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் போர், ஒரு குறுகிய கால போர் நடந்தது. ஜூன் போய் ஜூலை மாதத்துல தான் இந்த மூவரும் எங்கே இருக்கிறார்கள் என்று துப்பு கிடைத்து அவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஜூலை இருபத்தெட்டு தச்சிகாம் ஃபாரஸ்ட் காட்டுப்பகுதியில், ஸ்ரீநகரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் என்கவுண்டரில் இவர்கள் மூவரும் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு இத்தனை மாதங்கள் டிசம்பர் வரை காலத்தை எடுத்துக்கொண்டு NIA பலவிதமான தகவல்களை சேகரித்து எப்படி பிளானிங் எப்படி நடந்தது, திட்டமிடுதல், லாஜிஸ்டிக்ஸ், செயல்படுத்துதல், இது எப்படி நடந்தது என்பதை இந்த சார்ஜ் ஷீட் வந்து கொடுக்கிறது. இதில் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கு உதவியவர்கள் இதற்கு உதவியவர்கள் என்று சில பேர் வந்து பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓகே, ரெண்டு ஆர்கனைசேஷன், லஷ்கர் இ தொய்பாவும் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டும், அதை தவிர நான்கு பாகிஸ்தானிகள், அதில் மூன்று பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். பிடித்து வைத்திருக்கக்கூடிய ஒருவர், இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. மெட்டிகுலஸ் ப்ரோப் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. The charge sheet also names two local resident of Pahalgam, Parvaiz Ahmed and Bashir Ahmed Jotad. இவர்கள் வந்து ஜூன் மாதம் அரெஸ்ட் பண்ணப்பட்டு இவர்கள் வந்து இந்த தீவிரவாதிகளுக்கு புகலிடம் கொடுத்தார்கள் என்று இவர்கள் மீதும் வழக்கு இருக்கிறது. ஸோ இந்த வழக்கு இனிமேல் நடந்து இவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும். அதற்கு மேல் மேல்முறையீடு உண்டு. அதனால் இது வந்து இதற்கு நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இதற்கு ஒரு விரைவாகவே ஏப்ரலில் நடந்த தாக்குதல், அதற்கு பழிவாங்கும் விதமாக இந்தியா மிக கடுமையாக பாகிஸ்தானை தாக்கியது. அதற்கு பிறகு இந்த இதற்கு காரணமான மூவரையும் கொன்றது, இன்னும் சிலரை கைது செய்திருக்கிறது. இப்பொழுது நமக்கு மூன்று கேள்விகள் முன்னே வருகின்றன. இதில் மாட்டியவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவது அது சின்ன விஷயம். இப்போ நம்ம சொல்லுவோம், எய்தவன் இருக்க அம்பை நோவதேன்னு. இப்போ அம்பு, ஆனால் நம்ம அம்புக்கும் தண்டனை வாங்கி கொடுப்போம். எய்தவர்கள் அப்படின்னு பார்த்தா லஷ்கர் இ தொய்பா மற்றும் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட். இப்போ இவர்களுக்கு என்ன தண்டனை நாம் கொடுக்க போகிறோம்? இதை வைத்து நடத்துபவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறோம்? பாகிஸ்தான் அரசின் மேல் மட்டத்தில் இப்பொழுது ஃபீல்டு மார்ஷல் என்ற பெயரில் அலைந்து கொண்டிருக்கும் Asim Munir வரைக்கும் நாம் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுப்போம். இந்த தண்டனைகள் கிடைக்கும் பொழுது நாம் அவற்றை பற்றியெல்லாம் விரிவாக பேசுவோம். இது அடுத்தது வந்து Mahatma Gandhi ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், ரூரல் ஜாப் பற்றிய திட்டம் பற்றி அரசு வந்து அதோடைய பேர் Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, M G NREGA அப்படிங்கிற பேரில் இருந்தது. இந்த பேரை வந்து கம்ப்ளீட்டாக மாற்றி ஒரு புதிதான ஒரு பெயர் ஒன்றை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது வந்து the Viksit Bharat Guarantee for Rozgar and Ajeevika Mission, பிராக்கெட்டில் கிராமின், VBGRAMG bill ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு. அவ்வளோதான். காந்தியுடைய பேரை தூக்கி விட்டீர்கள். ஆக்சுவலாக இந்த பேர் ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிறத நானே சொல்லிடுறேன். இது என்னங்க பில்லுக்கு பேர் வந்து Viksit Bharat Guarantee for Rozgar and Ajeevika Mission. ரொம்ப கூர்ந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஆர்ஏஎம்னு ராம்னு வர்றாரு. ராமருடைய பேரால் இந்த பில் பேர் வரணும்னா ரோஸ்கார் அண்ட் ஆஜீவிகா மிஷன்.
ஆர்ஏஎம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பண்ணியிருக்காங்களான்னு தெரியல எனக்கு. எளிமையாக புரியக்கூடிய விதத்தில் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு ஏன் இவ்வளவு சுற்றி இதெல்லாம் பண்ணணும்? முதல்ல இந்த மாதிரி ஒரு திட்டம் தேவையா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ், கொண்டு வந்து ஒரு பத்தாண்டுகள் அது செயல்படுத்தியது. அதற்கு பிறகு ஆட்சி மாறி பத்தாண்டுகள் அப்படியே நடந்து கொண்டு வந்திருக்கிறது. கொஞ்சம் குறை குற்றங்கள் எல்லாம் சொல்கிறார்கள், இங்கே பணத்தை குறைச்சிட்டிங்க பணத்தை குறைச்சிட்டிங்கன்னு. இப்போ மூன்றாவது டேர்ம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதற்கான பெயரை ஏன் மாற்ற வேண்டும்? அதுவும் வந்து வாயிலே வழங்காத பெயராக ஏன் மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நியாயமானது. இதில் எனக்கு வந்து நிச்சயமாக நான் ஆளும் கட்சி தேவையில்லாத விதத்தில் இந்த மாதிரியாக செய்யும் பொழுது குறை சொல்லித்தான் ஆக வேண்டும். இங்கே பண்ண வேண்டிய வேலைகள் ஆயிரம் இருக்குது. இப்போ என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும்? Mahatma Gandhi யுடைய பெயரை நீக்குகிறீர்கள் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது குற்றச்சாட்டு இது தமிழகத்திலிருந்து மட்டும் வந்தது, நீங்கள் வந்து சமஸ்கிருதப்படுத்துகிறீர்கள், இந்தி பெயரை உள்ளே கொண்டு வருகிறீர்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதில் ரோஸ்கார் அப்படிங்கிறது வந்து உருது பெயர், ஆஜீவிகா மிஷன், ஆஜீவிகா அப்படின்னா அது வந்து ஓகே சான்ஸ்கிரிட் சார்ந்த ஹிந்தி. அரசு திட்டத்தோடைய பெயர்களெல்லாம் எந்த மொழியில் வைக்க வேண்டும், இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு நீங்கள் வந்து அதோடைய முழு பெயரை சொல்லி பயன்படுத்த போகிறதில்ல. அது ஏதோ முழ நீளத்துக்கு இருக்குது, விக்சித் பாரத் அப்படின்னு வேற முன்னாடி வேற ஒட்ட வச்சுருக்கீங்க. பல பேருக்கு அப்படின்னா என்னன்னே தெரியல. விகசித், விக்சித் அப்படின்னா என்ன, அது இங்கிலீஷில் எழுதினா அதை எப்படி புரிந்து கொள்வது? வளர்ந்த பா பாரதம் அப்படின்னா அதை அதை புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு நிலையில தான் வச்சுருக்கீங்களா அந்த பேரெல்லாம்? இந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்குது. செய்ய வேண்டிய வேலைகள் எத்தனையோ இருக்குது. எனக்கு வேற கமெண்ட் இருக்குது. உண்மையிலேயே இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தேவையா? அது ஆயிரத்தெட்டு கிரிட்டிசிசம் அது ஆரம்பித்த காலம் தொட்டே நான் சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன். இதனால் என்னென்ன பாதகங்கள் இருக்கின்றன, இந்த திட்டத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம்? இல்லைப்பா இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், ஏழைகளுக்கு பணம் போகணும் அப்படிங்கிறீங்களா? அதை வந்து வேற மாதிரியான முறையில் நீங்கள் செயல்படுத்தி போகலாமே. இந்த அடிப்படை வருமானம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஒன்று, ஒரு பேசிக் இன்கம் எல்லாருக்கும் வந்துடணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுடைய வங்கி கணக்கில் பணத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க எல்லாரும் கடப்பாறையை தூக்கிட்டு வரணும், எல்லாம் ஏழைகள், எல்லாம் வந்து வயதானவர்கள், சிலர் இதில் வந்து உடல் ஊனமுற்றவர்கள், எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தாகணும். இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல குளத்தை உருவாக்குவதற்கு ஒரு மெஷின் போதும். அந்த மெஷின், அந்த ஒரு ஜேசிபி மெஷினை வைத்துக்கொண்டு ஒரே ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணி ஒரு நாளில் அற்புதமான ஒரு குளத்தை அவர் அமைத்து விடுவார். அதுக்கு பிறகு அதோட எம்பேங்க்மெண்ட், அதோடைய கரைகளை வலுப்படுத்தினால் போதுமானது. மாறாக நீங்கள் நாற்பது பேர் கடப்பாறையும் மண்வெட்டியும் அதை அள்ளி கொண்டு போவதற்கான ஒரு இதையும் தூக்கி வச்சுக்கிட்டு இது ஏன் தான் வந்து நம்ம இப்படியெல்லாம் பண்ணுறோமோ அப்படின்னு தெரியல. உங்களுக்கு வளர்ச்சி தேவை என்றால் வளர்ச்சியை நோக்கி போங்கள். உங்களுக்கு ஒரு பேசிக் மினிமம் இன்கம் ஒன்று எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்றால் அதை செய்யுங்கள். அதை விட்டு விட்டு நான் வந்து ரொம்ப முடியாத வயதான ஒருவரைத்தான் கடப்பாறையை வைத்து தோண்ட வைப்பேன், அவர் என்ன தோண்டினாலும் அதற்கு நான் அந்த அன்றைக்கான பணத்தை கூலியை தருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த திட்டத்தையே நடத்தணுமா அப்படிங்கிறத விட்டுட்டு அதுக்கு நான் பேர் மாத்துறேன். ஏதோ ஒரு சினிமா, Tamil சினிமாவில் தான் ஒரு ஜோக்கு ஒன்று வரும். ஏன்னா பேர் வச்சு நாய் செத்து போயிருச்சு, ஏதோ பேர் வச்ச பேர் வச்சு ஆசாசியாக பேர் வச்சேனே நாய் செத்து போயிருச்சு ஏதோ சொல்லுவான். ம மன்னித்துக்கொள்ளும், எனக்கு அவ்வளவாக இது வந்து மேலோட்டமாக எங்கேயோ தான் பார்த்தது தான். ஏன்னா பேர் வச்சே சோறு வச்சியா அப்படின்னு, நீ வைக்க வேண்டிய வேலை பேரா சோறு தானே, அது என்ன பேரால வச்சா என்ன, இதுதான் வேஸ்ட் ஆஃப் டைம். இந்த திட்டத்தில் இந்த பேர் பிரச்சனைகளில் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டோம். அது வந்து ரெண்டு மாற்றம் இந்த இதில் வருது. ஒன்று, நூறு நாட் வேலை திட்டமாக அது இருந்தது. அந்த நூறு நாட்கள் என்பதை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக அதிகப்படுத்துகிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கே அப்படி ஜோரா கைத்துட்டோமேன்னு பார்த்தா, இதற்கு முன்னால் இதற்கான செலவு அனைத்தையும் மத்திய அரசு தான் செய்து கொண்டிருந்தது. இப்பொழுது அது அறுபது நாற்பது என்ற விகிதத்தில் மத்திய அரசு அறுபது சதவிகிதமும் மாநில அரசு நாற்பது சதவிகிதமும் அதற்கான ஃபண்டு கொடுத்தாக வேண்டும் என்று மாற்றுகிறார்கள். மத்திய அரசுடைய ஒரு திங்கிங் எந்த மாதிரி இருக்கும்னா, எல்லா அந்த காஸ்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுடைய பொறுப்பு இதில் என்ன? So central state combined scheme அப்படின்னா நாங்கள் ஒரு அமௌண்ட் பணம் தரோம், நீங்கள் ஒரு அமௌண்ட் பணம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல இப்போ நீங்கள் வந்து ரேஷன் பொருட்கள் கொடுக்கும் போதெல்லாம் இதுதான் நடக்கிறது. மத்திய அரசோட சப்சிடி ஒரு அமௌண்ட் வருது, அதை அதை தொடர்ந்து உங்களுக்கு மாநில அரசோட சப்சிடி வருது. ஸோ will see, இது இது வந்து எகெயின் மத்திய அரசு முடிவெடுத்துருச்சு, அதனால் வந்து அது மாநில அரசை கேட்க போவதில்லை. மத்திய அரசு ஆளும் மாநிலங்கள் எல்லாம் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வழக்காக போய் கோர்ட்டுக்கு போகுமான்லாம் தெரியல, ஏன்னா அந்த மாதிரிலாம் இது செய்ய முடியாத ஒரு விஷயம் இருக்கிறது. எனவே இது எப்படி தொடர்கிறது, இதோடைய சர்ச்சை எந்த மாதிரி வ வளர்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, ஆனால் ரொம்ப சுருக்கமாக தான் அதை பார்க்க போகிறோம். நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு. Blow to West Bengal government as President Murmu rejects bill seeking to make Chief Minister Chancellor of state universities. இது ஏன் முக்கியமாகுதுன்னா, தமிழ்நாடு இந்த மாதிரியான ஒரு சில மசோதாக்களை இயற்றி இருக்கிறது, அதை கவர்னரிடம் கொடுத்திருக்கிறது. ஒரு பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்து அந்த பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக கவர்னர் இருப்பதற்கு பதிலாக முதல்வர் இருப்பார் அப்படின்னு மேற்கு வங்கத்துடைய சட்டமன்றத்தில் ஒரு பில் எழுதி அது வந்து இப்பொழுது குடியரசுத் தலைவருக்கு வந்து குடியரசுத் தலைவர் அதை நிராகரித்திருக்கிறார். ஓகே, அது முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து Governor Ananda Bose will remain in the post of chancellor as usual according to Lok Bhavan sources. In twenty twenty four Bose had sent the bill which was passed in the West Bengal Legislative Assembly to the President for her consideration. West Bengal Cabinet in twenty twenty-two had approved a proposal to appoint Chief Minister Mamata Banerjee as the Chancellor. சரி, இதுதான், இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இப்போ இதே விஷயம்தான் தமிழகத்தில் நடக்கிறது. தமிழ்நாட்டுடைய சட்டமன்றம் சில பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக முதல்வர் யார் முதல்வராக இருக்கிறாரோ அவர் தொடர்வோ அவர் இருப்பார் அப்படின்னு ஒரு சட்ட முன்வரைவை அதை இதில் பாஸ் பண்ணி அசம்பிளியில் பாஸ் பண்ணி ஆர் என் ரவிக்கு அனுப்பிச்சாங்க. அவர் வந்து அதை கிடப்பில் போட்டிருந்தார், ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்தார். அது வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்காகி அதற்கு பிறகு ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் இதற்காக உருவாக்கப்பட வேண்டி வந்தது. அது சில தீர்ப்புகளை எல்லாம் அளித்தது. அதை பற்றி நாம் விவரமாக பேசியிருக்கிறோம் கிழக்கு நியூஸில். இந்த பில்லை இப்போ வந்து அந்த வழக்குகளுக்கெல்லாம் பிறகு ஆர் என் ரவி அவர்கள் இதே எப்படி வந்து சி வி ஆனந்த போஸ் பண்ணாரோ அதே மாதிரி இந்த வழக்கை இந்த இந்த பில் இந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார். குடியரசுத் தலைவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்த்தால் நிச்சயமாக தமிழகத்துடைய அந்த மசோதாவுக்கும் அவருடைய முடிவு அப்படித்தான் இருக்கும் என்று தெரிகிறது. அது கொடுக்கப்படும் பொழுது பார்க்கலாம். ஆனால் இது ஒரு டிரெக்ஷன், ஏர்லி இண்டிகேஷனை காண்பித்திருக்கிறது. இறுதியாக ஒரு செய்தி, Trump sues B B C for defamation over editing of January six speech, the Hindu. Hindu பத்திரிகையில் வந்திருக்கிறது. இதை பற்றி நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். பிபிசியில் BBC என்பது பிரிட்டனை சேர்ந்த பிரிட்டனுடைய state funded media organisation. Television, radio, internet எல்லாவற்றிலும் இருக்கிறது. BBC அவர்களுடைய அந்த பிரிட்டன் மக்களுக்காக மட்டும் இல்லாமல் வேர்ல்டு சர்வீஸ் என்பதன் மூலமாக உலகம் முழுவதிலும் அது செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறது. இவர்கள் ஒரு ஒரு ஆவணப்படம் ஒன்றை எடுத்தார்கள். அதில் வந்து Trump ஜோ பைடனிடம் தோல்வி அடைந்த போது, Trump முதலாம் முறையாக அமெரிக்காவின் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அவர் அடுத்த தேர்தலில் பைடனிடம் தோற்று போகிறார். பிறகு மீண்டும் தேர்தலில் நின்று இரண்டாவது முறையாக இப்பொழுது ஜெயித்திருக்கிறார். அவர் தோற்றவுடன் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஒன்று வெடிக்கிறது. ஜனவரி ஆறாம் தேதி அன்று அவர் பதவியிலிருந்து இறங்க மாட்டேன் என்கிறார். என்னிடமிருந்து இந்த தேர்தல் என்பது திருடப்பட்டது, பைடன் ஜெயிக்கவில்லை என்று அவர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு பெரும் கூட்டம் ஆவேசமாக சென்று இந்த கேபிட்டால் ஹில் என்னும் பகுதியை தாக்குகிறது. அங்கேதான் அவர்களுடைய நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளும், ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், செனட் இரண்டில் இருப்பவர்களும் வைஸ் பிரசிடென்ட் அவரும் சேர்ந்து, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து புதிய குடியரசுத் தலைவரை எலக்டோரல் காலேஜ் ஓட்ஸ் என்பதை கூட்டுவதன் மூலமாக அவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு அவர்கள் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். அந்த சமயத்தில் இந்த மாப் உள்ள வருது, பயங்கர அடிதடி, காவலர்களை தாக்குகிறார்கள், எல்லோரும் அலறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள். இது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஒரு செயலாக காணப்படுகிறது. இப்போ இதை பற்றிய ஆவணப்படத்தை எடுக்கக்கூடிய BBC என்ன பண்ணிடுறாங்கன்னா, இரண்டு வெவ்வேறு இடங்களில் Trump பேசியதை எடுத்து வெட்டி ஒட்டினால் அதை அவர் ஒரே இடத்தில் தொடர்ச்சியாக பேசுவது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தி விடுகிறார்கள். அதில் அவர்கள் அடிப்படையாக காட்ட முற்படுவது Trump தான் இவங்க எல்லாரையும் போய் போங்க போங்க போய் தாக்குங்க என்று சொல்வது போல அது அமைந்து விடுகிறது. இது உள்ளாடி அந்த பிபிசியிலோடைய அட்வைசரி குரூப்பே அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அது கடுமையாக வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் எடிட்டிங் பண்ணுவது நம்முடைய ஜேர்னலிஸ்ட் எத்திக்கே இது வந்து ரொம்ப மோசமானது, இதை நம்ம சரிப்படுத்தணும்னு அவங்க சொல்ல, அதை ஒட்டி அவர்கள் வந்து அதோடைய நியூஸ் எடிட்டரும் தலைவரும் பிபிசியோடைய தலைவரும் அவர்கள் ராஜினாமா செய்ய தேவை வேண்டி வருகிறது. அப்போதான் இந்த நியூஸே வந்து வெளியில் வருது, அது லீக் அவுட் ஆகுது. அதன் காரணமாக அவர்கள் ராஜினாமா செய்கிறார்கள். இவ்வளவு நாள் பொறுத்து இருந்துட்டு Trump வந்து சரி BBC மேலே ஒரு வழக்கு தொடுக்கலாம், மான நஷ்ட வழக்கு, டிஃபமேஷன் கேஸ் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார். அந்த வழக்கை தொடுத்திருக்கிறார். இப்போ இதில் என்ன முக்கியமானது இதில் அப்படின்னா, இவர் ஏற்கனவே இவர் வழக்குகளை தொடுத்து வருகிறார். இவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நெட்வொர்க்ஸ், நியூஸ் நெட்வொர்க்ஸ் எல்லாம் எவையெல்லாம் இவர் மீது அவதூறை செலுத்தினன்னு இவ இவர் எதெல்லாம் முடிவெடுத்திருக்கிறாரோ அவர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடுத்து கணிசமான அபராத தொகையை அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டாக பெற்றிருக்கிறார். ஒரு கோர்ட் இவருக்கு எதையும் அவார்டு பண்ணலை. ஆனால் அவை எல்லாம் அமெரிக்க நிறுவனங்கள். ஒரு பிரிட்டன் இப்போதான் முதல் முறையாக வேறு ஒரு நாட்டின் நிறுவனத்தின் மீது அவர் டிஃபமேஷன் கேஸ் போடுறாரு. இந்த கேஸ் தான் பாருங்க, other media have settled with Mister Trump including C B S and A B C when Mister Trump sued them following his comeback win in the November twenty twenty-four election. So அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து New York Times, Wall Street Journal and a newspaper in Iowa, ஒரு சின்ன நியூஸ் பேப்பர் போல இருக்கு, அவர்கள் மீதெல்லாம் அவர்கள் வழக்கை தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு இன்னும் விசாரணைக்கு வரவே இல்லை. இது இதுதான் வந்து பின்னணி. இப்போ BBC என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். பார்க்கலாம் இது எப்படி போகிறது என்று. பட் அவர் ரொம்ப விண்டிக்டிவ். இவர்களெல்லாம் இதில் வந்து நியூயார்க் டைம்ஸும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து வலுவாக இதை எதிர்த்து நாங்கள் வழக்கை நடத்த போகிறோம், நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. BBC வந்து ஐயா மன்னிச்சுங்கன்னு சொல்லி அவருக்கு அபராதம் கட்ட போகிறதா, இல்லை அது வழக்கு வரட்டும் நாங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்ல போகிறாங்களா? ஏன்னா BBC தரப்பில் ரொம்ப தெளிவாகவே அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் பிபிசியிலிருந்து சிலர் வேலையை விட்டு போனதே அந்த காரணத்தினால தான். அப்போ தவறு செய்திருக்கிறார்கள் என்னும் காரணத்தினால பேசாமல் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடுவோம் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வரக்கூடும். பார்க்கலாம் அது என்ன மாதிரி நடக்கிறது என்று. Kizhakku நியூஸ் சார்பாக நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Badri Seshadri.